ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டுவெல்த்து பாட்னியிலேருந்து தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஒரு பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு தாவரத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. அந்த தாவரத்தோட தாவரவியல் நேம் வந்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து மனப்பாடம் பண்ணணும். ஓகேவா? ஏன்னா குரூப் டூக்கு இந்த மாதிரி கொஸ்டின் ஏதாவது ஒன்று ரெண்டு கம்பல்சரி வந்துட்டு தான் இருக்கும். ஓகேவா? அதுக்காக தான் சொல்கிறேன், அதை பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், துளசின்னு இருக்கா? துளசின்றது காமனான தமிழ் பேர், பொது பேர். ஓகேவா? பாருங்கள், துளசின்னு இருக்கு, இங்கே ஆசின்னு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? பாருங்கள், ஆசிமம் டெனுயிஃப்ளோரம். ஓகேவா? துளசின்னு வருது, இங்கே ஆசின்னு வருது. ஸோ இதை இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்கள், இதோட ஃபேமிலி பேர் பாருங்கள், லேமினேசி. ஓகேவா? லாமி ஏசி, லாமிஏசி, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? துளசி இங்கே ஆசின்னு வருது, இங்கே லாமிஏசின்னு வருது. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, நெல்லிக்காய். நெல்லிக்காய்னா ஃபில்லாந்தஸ் எம்ப்ளிக்கா. இது வந்து நார்மல் நெல்லிக்காய். ஓகேவா? இது வந்து நார்மல் நெல்லிக்காய். இதுவே கீழா நெல்லின்னு ஒன்று சொல்லுவோம்ல, அது பேர் பார்த்தீங்கன்னா ஃபில்லாந்தஸ் அமாரஸ் அப்படின்ட்டு வரும். ஓகேவா? இப்போ இந்த இது பாருங்க, பேர்லேயே இருக்கு பாருங்க, அதோட குடும்ப நேம் ஃபில்லாந்தஸ்ன்னு இருக்கா? அப்போ ஃபில்லாந்தேசின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஃபில்லாந்தஸ்ன்னு இருக்கனால ஃபில்லாந்தேசின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, குப்பை மேனி. குப்பை மேனியை வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து என்னன்னா அகாலிபா இண்டிகா. ஓகேவா? குப்பை மேனி அப்படின்றது அகாலிபா இண்டிகா. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இது நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, அக்கா வந்து நம்மக்கிட்ட நம்மளை வந்து ஏசி குப்பை போட சொல்கிறாங்க. ஓகேவா? நம்ம நார்மலாக சொன்னால் இந்த வேலையும் கேட்க மாட்டோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வந்து நம்மளை ரெண்டு ஏசு ஏசி, அதாவது ஏசினா திட்டுறாங்கன்னு அர்த்தம்ல, ரெண்டு திட்டு திட்டி குப்பை போட சொல்கிறாங்க. ஓகேவா? சரி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? பாருங்க, அக்கா அப்படின்றது வந்துருச்சா, அது அகாலிகா. ஓகேவா? அது ரெண்டு ஏசி ஏசுறாங்க. ஓகேவா? You four BSc. அடுத்து பாருங்க, குப்பை, குப்பை வந்து போட சொல்கிறாங்க. ஓகேவா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இந்த நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஃபில்லாந்தஸ் எம்ப்ளிக்கானா நெல்லிக்காய், ஏன்னா நெல்லிக்காய் எம்ப்ளிக்கா அப்படி வருது. அதனால் நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபில்லாந்தஸ்ன்றதை பாருங்கள், ஃபில்லாந்தேசி அப்படின்றது, அதனால் அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, அடுத்து பாருங்க, வில்வம். இப்போ அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில்லு விட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு லிட்டர் எடுத்துக்கோங்க, வில்லு விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த எதிரியை நோக்கி கரெக்டாக வில்லு விடுவோம். ஓகேவா? ரூட்டு மாறாமல் நேராக கரெக்டாக விடணும். பாருங்கள், ரூட்டு மாறாமல் நேராக கரெக்டாக அவனோட மார்புக்கு குறி வைக்கணும். ஏன்னா அப்போ தான் அவன் சாவுவான். அங்கே தான் இதயம் இருக்குது. அப்படி விட்டால் தான் அவன் சாவுவான். ஓகேவா? அப்போ வில்வத்துக்கு வில் எடுத்துக்கோங்க, ரூட்டு மாறாமல் நேராக. ஓகேவா? ரூட்டேசின்றது ஃபேமிலி நேமு. பாருங்கள், ஏகில் மார்மிலாஸ். ஓகேவா? மாறுன்றது மார்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? வில்லு போகிற ரூட்டு வந்து கரெக்டாக அவன் மார்புலேயே அடிக்கணும். ஓகேவா? மார்புலேயே குத்தணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து அவன் வந்து பகைவன் வந்து சாவுவான். ஓகேவா? அதனால் அந்த ஷார்ட்கட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், பிரண்டை. பிரண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பிரண்டை அப்படின்றது வந்து ஃப்ரெண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ராங்காக போயிட்டுருக்கான். ஓகேவா? ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ராங்காக போயிட்டுருக்கான். பிரண்டையை ஃப்ரெண்டு நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ராங்காக போயிட்டுருக்கான், அதனால் அவனை ரெண்டு வை வையணும். ஓகேவா? அப்போ தான் அவன் கம்முன்னு இருப்பான். ஓகேவா? பிரண்டை பாருங்கள், ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ராங்காக போயிட்டுருக்கான். ஃப்ரெண்டு, ஓகேவா? ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ராங்காக போயிட்டுருக்கான், அதனால் அவனை ரெண்டு வை வச்சாதான் அவன் அடங்குவான். ஓகேவா? அப்போ தான் அவன் கம்முன்னு இருப்பான். ஓகேவா? சரி, இது பாருங்கள், பிரண்டை அப்படின்னா ஃபேமிலி நேம் என்னென்னா வைட்டேசி. அதோட தாவரவியல் நேம் பாருங்கள், சிசஸ் குவாட்ராங் குலாரிஸ். ஓகேவா? பார்த்துக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. வில்வம்னா ரூட்டேசி. ஏகில் மார்மிலாஸ். குப்பை மேனி அப்படின்னா அகாலிபா இண்டிகா யூஃபோர்பியசி. அடுத்து பாருங்க, நெல்லிக்காய் ஃபில்லாந்தஸ் எம்ப்ளிகா. ஓகேவா? நெல்லிக்காய் எம்ப்ளிகா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபில்லாந்தஸ்ன்னு வருது, ஃபில்லாந்தேசி அப்படி வரும். அடுத்து பாருங்க, துளசி, துளசி ஆசி அப்படி வந்துடும். அடுத்து பாருங்க, இங்கே லாமியசி, துளசி ஆசி லாமியசி. ஓகேவா? சரி, இதை பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Okay friends, thank you.